கிறிஸ்துவுக்குள் மிகவும் பிரியமானவர்களே, உங்கள் அனைவருக்கும் இறைமந்தன் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே அன்பின் ஸ்தோத்திரங்களை வாழ்த்துகளும் தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த மகிழ்ச்சியான காலை வேளையில ஆண்டவர் உங்களுக்கு ஆசீர்வாதமாய் கொடுத்துள்ள வார்த்தை யாத்திராகமம் 23ஆம் அதிகாரம் 25வது வசனம். அவர் உன் அப்பத்தையும் உன் தண்ணீரையும் ஆசீர்வதிப்பார், வியாதியை உன்னிலிருந்து விலக்குவேன். அல்லேலூயா. ஆண்டவர் இந்த காலை வேளையில உங்களுக்கு ஆசீர்வாதமாய் சொல்லுகிற வார்த்தை, உன் அப்பத்தையும் உன் தண்ணீரையும் ஆசீர்வதிப்பேன் என்று சொல்லுகிறார். அல்லேலூயா. இஸ்ரவேல் மக்கள் கானான் தேசத்தை நோக்கி புறப்பட்டு செல்லுகிற போது ஆண்டவர் அவருடைய அப்பத்தை ஆசீர்வதித்து கொடுக்கிறார். தூதர்கள் உண்ணுகிற உணவினாலே அவர்களை போஷிக்கிற ஆண்டவராக இருக்கிறார். கற்பாறையிலிருந்து வனாந்தரத்திலிருந்து தண்ணீரை அவர்களுக்கு கொடுக்கிற ஆண்டவராக இருக்கிறார். அதான் ஆண்டவர் சொல்றாரு, உன் அப்பத்தையும் உன் தண்ணீரையும் நான் ஆசீர்வதிப்பேன் என்று சொல்லுகிறார். நிச்சயமாகவே ஆண்டவர் அப்பத்தையும் தண்ணீரையும் ஆசீர்வதிக்கிற ஆண்டவராக இருக்கிறார். அது மாத்திரமல்ல, வியாதியை உன்னிலிருந்து விலக்குவேன் என்று சொல்லுகிறார். அல்லேலூயா. வியாதியை நம்முடைய ஆண்டவர் விலக்குகிற ஆண்டவராக இருக்கிறார். சுகத்தை கொடுக்கிற ஆண்டவராக இருக்கிறார். அதிலிருந்து நம்மை மீட்டெடுக்கிற ஆண்டவராக இருக்கிறார். வேதத்தில் பார்க்கும்போது அவரிடத்திலே தேடி சென்றவர்களுக்கு ஆண்டவர் சுகத்தை கொடுத்திருக்கிறதை நாம் பார்க்கிறோம். அது மாத்திரமல்ல, அவரிடத்தில் தேடி வர முடியாமல் படுத்த படுக்கையாய் இருக்கிறவர்களுக்கு ஆண்டவர் தேடி சென்று சுகத்தை கொடுத்திருக்கிறதை வேதத்தில் நாம் பார்க்கிறோம். அல்லேலூயா. நூற்றுக்கு அதிபதி சொல்கிறார், நீர் ஒரே ஒரு வார்த்தை மாத்திரம் சொல்லும் ஆண்டவரே, என்னுடைய வேலைக்காரன் பிழைப்பான் என்று ஆண்டவர் சொல்கிறார். இப்படிப்பட்ட விசுவாசத்தை நான் பார்க்கவில்லை என்று சொல்கிறார். ஆண்டவரிடத்தில் விசுவாசம் உள்ளவர்களாய் நீங்கள் கேட்பீர்களானால் நிச்சயமாகவே வியாதியை உங்களிடத்திலிருந்து உங்கள் குடும்பத்திலிருந்து ஆண்டவர் நீக்க வல்லவராக இருக்கிறார். அதற்கு நீங்களாக்கி உங்களை மீட்க வல்லவராக இருக்கிறார். எனவே இந்த நாளிலே ஆண்டவர் கொடுத்துள்ள இந்த வாக்குத்தத்தமான வார்த்தையை நீங்கள் விசுவாசியுங்கள். நிச்சயமாகவே உங்கள் குடும்பத்தில் உங்களுடைய சரீரத்தில் இருக்கிற எல்லா வியாதியும் ஆண்டவர் நீக்க வல்லவராக இருக்கிறார். இந்த நாளிலே ஆண்டவர் உங்களை அப்பத்தையும் தண்ணீரையும் ஆசீர்வதித்து வியாதியை உங்களிருந்து நீக்கி உங்களை ஆசீர்வதித்து பாதுகாத்து வழிநடத்துவாராக. இந்த நாள் உங்களுக்கு இனிமையான நாளாக இருக்க கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதித்து பாதுகாத்து வழிநடத்துவாராக. God bless you.